ஓம் சாந்தி. இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது நம்ம பரந்தாமத்திலேருந்து இருக்கும் போது நம்ம வந்துட்டு சக்தி எப்படி வாங்குறது, சூக்ஷ்மவதனத்துலேருந்து நம்ம ஒவ்வொரு சக்தியாக வாங்கும் போது நம்ம எப்படி சக்தி வாங்குறது நம்ம இதில் தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? நம்ம வந்துட்டு பரந்தாமத்துக்கு போகும்போது நம்ம வந்துட்டு ஆக்சுவலி என்ன பண்ணுறோம், பரந்தாமத்துக்கு போயிட்டு சிவன் இருக்கிற அந்த சாந்தி உலகத்துக்கு போயிட்டு நம்ம வந்துட்டு ஆக்சுவலாக ரெஸ்ட் எடுக்கிறோம். அங்கே ரெஸ்ட் எடுக்கிறத தவிர நம்ம வேறு ஒரு வேலையும் செய்ய போகிறதில்ல. சரிங்களா? அந்த ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் வந்துட்டு நம்ம பரந்தாமத்துக்கே போகிறோம். ஏன்னா இவ்வளோ ஜென்மங்களாக நம்ம பிறவி எடுத்து எடுத்து நம்ம டயர்டாயிட்டோம். எடுத்துட்டு அதுக்கு தான் சிவன் வந்துட்டு நிம்மதி சாந்தியை கொடுத்து நம்மளை வந்துட்டு சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போய் மறுபடியும் விட போகிறாரு. சக்தி குறைஞ்சனால தான் நம்ம வந்துட்டு மறுபடியும் விகாரங்களுக்கு போயிட்டு அடிமையாயிருக்கோம். சரிங்களா? அப்போ பரந்தாமத்துக்கு போகும்போது நம்ம எப்படி யோகா பண்ணணும்? யோகானா பரந்தாமத்தில் போயிட்டு எப்படி பண்ணணும்? நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்லை, ஒன்றுமே இல்லாமல் புள்ளியாக அனுபவம் பண்ணணும். சரிங்களா? அதுதான் பரந்தாமத்துக்கு போயிட்டு நம்ம உட்கார்றது. புள்ளியாக உட்காரும் போது நம்ம வந்துட்டு பரந்தாமத்தில் அந்த 3 ஸ்டேஜை நம்ம அனுபவம் பண்ணோம். நிராகாரி, நிர்விகாரி, நிர் அகங்காரி. ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன்ல, அதை மூணுமே அந்த டைமில் அனுபவம் பண்ணோம். அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் எப்பயுமே அது நிலைச்சி இருக்கும். சரிங்களா? அதுதான் நம்ம பரந்தாமத்தில் போயிட்டு பண்ண போகிறோம். மற்றபடி பரந்தாமத்தில் நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்லை. ஏன்னா நம்ம ஒரு புள்ளி, புள்ளி என்ன பண்ணும்? புள்ளிக்கு எந்த ஒரு அகங்காரமும் இருக்காது, எந்த ஒரு ஆசையும் இருக்காது. ஸோ ஜாலியாக போயிட்டு புள்ளி போய் மேலே ரெஸ்ட் எடுக்குது. சிவபாபாட்ட அமைதியாக அன்பாக சிவபாபாவும் நானும் ஜாலியாக, இப்போ ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் எப்படி இருப்போம், பேசிக்கிட்டு ஜாலியாக இருப்போம்ல. ஸோ அங்கே வந்துட்டு பேச தேவையில்லை. சிவபாபா கூட நம்ம சத்தியுகத்துலேயே மனசில் தான் எல்லோரும் பேசிக்குவோம். அப்போ பரந்தாமத்தில் சிவபாபாட்ட போயிட்டு மனசு மனசும் டச் ஆகி நம்ம வந்துட்டு ஜாலியாக அமைதியாக 2 பேரும் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கோம். அதுதான் ஆக்சுவலாக பரந்தாமத்தில் போயிட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் பரந்தாமமே வச்சுருக்காரு சிவபாபா. ஆக்சுவலி நம்ம மட்டும் போய் ரெஸ்ட் எடுக்கலை, நம்மளுக்கு வந்த பெனிஃபிட் பிகேவாக இருக்கனால, பிரம்மகுமாரிஸாக இருக்கனால நம்ம இந்த ஜென்மத்தை கடைசி ஜென்மத்தில் இவ்வளோ நல்லா தேவதையாக இருந்தனால இப்போ வந்துட்டு நம்ம இந்த பிறவியில் ரெஸ்ட்டும் எடுத்துக்கலாம், போயிட்டு சத்தியோக பதவியும் கிடைக்கும். நம்மளோட கணக்களுக்கு நம்ம பிரம்மா தலையில் நம்மளே கணக்கை எழுதிக்க போகிறோம். இந்த 64 ஜென்ம பிறவியை நம்மளா எழுத போகிறோம். சரிங்களா? இப்போ செய்கிற அந்த முயற்சி தான் நம்மளோட 64 ஜென்மமும் நம்ம பிரம்மா தலையில் தான் அவரே எழுதிக்கிட்டாருன்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம தான் பிரம்மாஸ் பிரம்மகுமாரிகள்ல. நம்மளோட தலையில் 64 ஜென்மம் நம்ம எப்படி எடுக்க போகிறோமோ நம்ம பண்ணுற யோகாக்கு தகுந்த மாதிரி நம்ம தலையெழுத்தை நம்மளே எழுத போகிறோம். சரிங்களா? அதுதான் இது. ஒன்றுமே பண்ண தேவையில்லை, போய் ரெஸ்ட் எடுக்கணும். அங்கே ஒரு எப்படி எடுக்கணும்னா, ஒரு சோலா சிவ பரமாத்மா எப்படி இருக்காரு, ஒரு சோலா இருக்கிறாரு, சாந்த சுரூபமாக, அமைதி, அன்பு கடல், அந்த சோலோட எல்லா நேச்சர் 7 குணங்கள் சோலுக்கு இருக்குல்ல, அது எல்லாமுமா அவர் இருந்து அங்கே வந்துட்டு தூய அன்பில் பறந்துட்டுருக்கிறாரு. போயிட்டு ஜாலியாக நிம்மதியாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம கீழே வரப்போகிறோம். இந்த மாதிரி எடுக்கும் போது உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு சில டைம் மேலே போயிட்டு அந்த சோல் ஸ்டேஜில் நிற்கும் போது சில டைம் உடம்ப மறந்துட்டு கூட யோகா பண்ணுவீங்க. சில டைம் வந்துட்டு அந்தந்த நாளுக்கு தகுந்த மாதிரி முன்னாடி ஏதாவது நடந்துச்சுன்னா அந்த மாதிரி டக்குன்னு உடம்புல வந்துட்டு போவீங்க. அந்த நினப்பு வரும், நம்ம இருக்கோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அப்பப்போ சோல் ஸ்டேஜுக்கு போயிட்டு நம்ம பாடி ஸ்டேஜுக்கும் வருவோம், அப்பப்போ கிராஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் கிராஸ் பண்ணி நம்ம சோல் ஸ்டேஜில் நிலைக்கிறதுக்கு தான் நம்ம ரெகுலராக யோகா பண்ணுறோம் அமிர்த வேலை. இதெல்லாம் நம்ம எதுக்கு பண்ணுறோம், நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா, இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம யோசித்து அடுத்தடுத்த ஸ்டெப் போகிறோமா, நம்ம வந்த வேலை இதுதான், அது கரெக்டாக அந்த வேலை நடக்குதா சிவன் சொன்ன மாதிரி, அதெல்லாம் நம்ம யோசித்து பார்த்தா தான் நம்ம யோகா வாழ்க்கையில் நம்ம பிகேவாக இருக்கிறதுக்கும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மற்றபடி நம்ம வந்துட்டு சும்மா எந்திரிச்சு யோகா பண்ணுற சொல்கிறாரா சிவபாபா, எந்திரிச்சோம் அரை மணி நேரம் யோகா பண்ணோம், ஆனால் என்ன பண்ணோமே தெரியாது, எதுக்கு போனோன்னு தெரியாது, இந்த மாதிரிலாம் இருந்தால் ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் கிடைக்காது. நம்ம எத்தனை நாள் பண்ணுறோங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ முன்னேற்றம் ஒவ்வொரு நாளுக்கும் எவ்வளோ வருது அதுதான் இங்கே முக்கியம், சரிங்களா? ஸோ இது ஒன்று. அப்பப்போ பாடி ஸ்டேஜ் வருவோம், இல்லை முன்னாடி வந்துட்டு பழைய சமஸ்காரங்கள்னால ஏதாவது துக்கப்பட்டிருப்போம், கவலைப்பட்டிருப்போம், அதெல்லாம் அப்போ வந்துட்டு மனசில் கிராஸ் ஆகிட்டு போவோம். அந்த அமைதி ஸ்டேஜில் நிலச்சிருக்கும் போது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு மனசை சாந்தப்படுத்தி அமைதிப்படுத்தி அதில் புரிதலால் நம்ம தெளியணும். இப்போ ஒருத்தர் கோவப்படுறான்னா நீ சும்மா கத்திட்டே இருக்க, கோவப்பட்டுட்டே இருக்க அப்படின்னா அவன் அமைதியாக மாட்டான். ஆனால் வந்துட்டு அவனுக்கு அன்பால் நீ அவன் நியாயத்துக்கு தான் கோவப்பட்டிருக்கான்னு வச்சுப்போம், நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் நம்ம என்ன பண்ண முடியும் இந்த சுச்சுவேஷனில், இப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரி இதை வந்துட்டு ஹேண்டில் பண்ணோன்னா அப்படி வந்துட்டு நம்ம ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணலாம். அந்த மாதிரி அவனுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தா அவனோட கோபம் டக்குன்னு தணிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி நம்ம மனசுக்கு வந்துட்டு பேசணும். எந்த ஒரு மன கஷ்டம் கசப்பு எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம பேசி, இப்போ காலையில் அமிர்த வேளையில் இந்தந்த மிஸ்டேக்லாம் நம்ம பண்ணோன்னா அதுக்கான ஒர்க் அவுட்லாம் நம்ம பண்ணணும். இந்த மாதிரி மனசு கூட பேசி அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு சிவபாபாட்டையும் ஒப்படைச்சு அவர் நமக்கு டச் பண்ணுவார். இந்த மாதிரி யோகாவுக்கு கேட்கும் போது அவர் நல்லாவே நம்மளுக்கு வந்துட்டு தூக்கி விடுவார். கோடி மடங்காக கை கொடுத்து அவர் வந்துட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்பு நம்ம கொண்டு போவார், சரிங்களா? எல்லாமே இந்த யோகாவை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட நெருங்குற வரைக்கும் அவர் வந்துட்டு நான் இருக்கிறேன், என்கிட்ட எல்லாம் கொடுங்க, ஏன் நீங்களே வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த ஃபுல்லாக அவர்கிட்ட கொடுத்துட்டா அவர் எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி எப்படி அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும்னு அவரே டச் பண்ணுவார். அதை அப்ளை பண்ணி பார்த்தா நம்மளுக்கே அது சந்தோஷமாக இருக்கும். இதுதான் எல்லாமே சிவன்கிட்ட சொல்கிறது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்துட்டு எல்லாமே சிவன்கிட்ட சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணணும், சரிங்களா? அடுத்த ஸ்டேஜ் தான், கடைசி ஸ்டேஜ் தான் நிர் அகங்காரி, சரிங்களா? நம்ம இது ரெண்டுலேயும் டெய்லி லைஃப் யோகா பண்ணும் போதே இந்த மாதிரி கிராஸ் ஆகிட்டு போவோம். ஸோ கடைசி ஸ்டேஜ் நிர்விகாரி, நான் சொன்ன மாதிரி இது மூணுலேயும் பக்காவாக இருக்கிறது தான்.
பரந்தாமத்தில் போயிட்டு நம்ம வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறது, வேறு ஒன்றுமே இல்லை. அது வந்துட்டு நம்ம ஒவ்வொரு நாள் அனுபவமாகும், ஒவ்வொரு நாள் பக்காவாக அனுபவமாகும், ஒவ்வொரு நாள் வந்துட்டு வீக்காக இருக்கும். ஸோ நம்ம எது எதெல்லாம் வீக்காக இருக்குமோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணி நல்லா ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் சிவபாபா சொல்கிறாரு. இதுக்கு தான் நம்ம காலையில் அமிர்த வேலையே பண்ணுறோம், சரிங்களா? அடுத்து சூட்சமவதனத்துக்கு வருவோம். சூட்சமவதனம் எதுக்கு க்ரியேட் பண்ணி வச்சிருக்கிறாரு? சூக்ஷ்மவதனம் வந்துட்டு நம்ம அப்பப்போ போய் நம்ம வந்துட்டு எதில் வீக்காக இருக்கோமோ அதுக்கான சக்தியை சிவன்கிட்ட வாங்கிக்கலாம். அதாவது கண்ணாடி உலகம் அந்த மாதிரி சொல்வோம்ல, சூக்ஷ்மவதனத்தை கண்ணாடி உலகம். நம்ம வந்துட்டு கண்ணாடி உடல், ஆத்மா உயிரை விட்டு போனாலும் அந்த கண்ணாடி உடல் விட்டுட்டு அப்புறமேட்டு தானே வேற உடம்பு எடுக்குது. ஸோ வந்துட்டு அந்த கண்ணாடி உலகத்துக்கு போயிட்டு அங்கே கண்ணாடி உடம்பை மட்டும் கொண்டு போயிட்டு நம்ம வந்துட்டு இப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம பிகேவாக இருக்கிறதுக்காக இப்போ வந்துட்டு நம்மளுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காரு சிவபாபா. இந்த ஜென்மத்திலேயே வந்துட்டு அவரோட காதலன் காதலியாக நம்ம வந்துட்டு ஃப்ரெண்டாக எல்லாமே அனுபவம் பண்ணலாம். அப்படி ஒரு ரிலேஷன் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கான பதவி நம்மளுக்கு சத்தியுகத்தில் 64 ஜென்மத்தில் தொடர்ந்தே வரும். ஸோ அதுதான் சூக்ஷ்மதானத்துக்கு போயிட்டு இப்போ வந்துட்டு நம்ம யோகா ப்ராக்டிஸ் கூட பண்ணுறோம்ல நம்ம குரூப்பில். அதாவது ஒவ்வொரு சக்திக்கும் ஒவ்வொரு கலர் நான் சொல்லியிருப்பேன், சரிங்களா? அதாவது அன்புக்கு ப்ளூ கலர் ரேஸ், அடுத்து வந்துட்டு ஆத்மாவோட ஒவ்வொரு குணத்துக்கும் நான் உங்களுக்கு கலர் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நிரப்ப நிரப்ப நம்ம ஆத்மா வந்துட்டு குணத்தில் அந்த குணத்தின் தன்மையில் அதிகமாயிட்டே போகும். ஸோ வந்துட்டு மற்றதுலேருந்து ஈஸியாக டிட்டாச் ஆயிரும். நம்ம அதுக்காக போராட வேண்டிய அவசியமே இல்லை, சரிங்களா? இப்போ உங்களுக்கு அந்த கலர் ரேஸ் பற்றி இன்னொரு தடவை உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். அன்புக்கு ப்ளூ கலர் ரேஸ், அதாவது ஸ்கை ப்ளூ கலர், வானத்து ப்ளூ கலர் ரேஸ், ஓகேங்களா? அடுத்து அமைதிக்கு பச்சை colour rays, green colour rays. அடுத்து சுகத்துக்கு வந்துட்டு சுகத்துக்கு முன்னாடி ஆரோக்கியத்துக்கு நெய் கலர் ரேஸ், சரிங்களா? நெய் கலர், நெய் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த கலரு நம்ம வந்துட்டு அந்த கலர் கொடுக்கணும். அடுத்து வந்துட்டு சுகத்துக்கு வந்துட்டு golden colour rays, golden colour, golden colour rays, சரிங்களா?
Golden. தூய்மைக்கு ஆரஞ்சு கலர்.
ஆரோக்கியத்தோட அடுத்த பட்சம் தான் சுகம். நல்லா நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் பாருங்களேன், மனசும் ஆரோக்கியமாக உடம்பும் ஆரோக்கியமாக நீங்கள் எப்பயுமே சுகமாகவே இருப்பீங்க. அதனால தான் அடுத்தது ஆரோக்கியத்துக்கு அடுத்து சுகம், அதுக்காக கோல்டன் கலர் ரேஸ் வருது, சரிங்களா? அடுத்து வந்துட்டு அதீந்திரிய சுகத்துக்கு வந்துட்டு பர்பிள் கலர் ரேஸ், சரிங்களா? அடுத்து தூய்மை, தூய்மைக்கான கலர் வந்துட்டு ஆரஞ்சு, அடுத்து தைரியத்தின் கலர் வந்துட்டு ரெட்டு. தூய்மைக்கும் தைரியத்துக்கும் ரொம்ப நெருக்கம் இருக்குது. தூய்மையாக இருந்தாலே தைரியத்தை வந்துடும். அதனால தான் ஆரஞ்சு கலர். ஃபஸ்ட்டு நம்ம தூய்மை ஃபாலோ பண்ணாலே தைரியம் தானாகவே நம்ம சத்தியத்தின் இதில் எது சரி தப்பு நம்ம முடிவெடுக்கிறதுல பகுத்தறியும் சக்தி வந்து தைரிய சக்தி தானாக வந்துடும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு white colour rice. White colour rice வந்துட்டு அது வந்துட்டு ஒயிட்னா எப்படின்னா ஒயிட்டில் எல்லா கலருமே மிக்ஸ் ஆகி தான் அது நம்மளுக்கு ஒரு ஸ்தூல கண்ணு, ஸ்தூல கண்ணில் சூக்ஷம், ஸ்தூல கண்ணு. ஸ்தூலனா நம்ம வந்துட்டு வெளி உலகத்தில் பார்க்கறது. சரிங்களா? சூக்ஷமனா பார்க்க முடியாதது. அதாவது ஒயிட் கலர் நம்ம வெளி உலகத்தில் பார்க்கறதுக்கு தான் ஒயிட் கலரில் இருக்குது. ஆனால் அதில் எல்லா கலருமே அடங்கியிருக்கு. அதுதான் சூக்ஷமமாக எல்லா கலரும் அடங்கியிருக்கு. ஸ்தூலமாக நம்ம பார்க்கறதுக்கு ஒயிட் கலர் மாதிரி தெரியுது. அதுதான் சயின்டிஃபிக்கில் கூட இதில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ரிசம்னு சொல்லுவாங்க. ப்ரிசம் வச்சா ஒயிட் கலரில் எல்லா கலருமே மிக்ஸ் ஆகி அது ரிஃப்ளெக்ட் ஆகிறது தெரியும். ஸோ ஒயிட் கலரில் எல்லா கலருமே மிக்ஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஒயிட் வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணோன்னா இப்போ வந்துட்டு நம்ம பாதுகாப்பாக ஃபீல் பண்ணுறதுக்கு. சரிங்களா? நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம், இப்போ ஏதாவது நமக்கு பாதுகாப்பு தேவைப்படுது, வண்டியில் போகிறோம், அப்புறம் வந்துட்டு நம்ம தூய்மை ஃபாலோ பண்ணுறோம், ஏதாவது இடத்துக்கு போகிறோம், ரொம்ப விகாரம் இருக்க இடத்துக்கு, இல்லை வந்துட்டு நம்ம வந்துட்டு நான்வெஜ் அந்த இடத்துல இது பண்ணுறது, ஒரு கெடா வெட்டு அந்த மாதிரி இது இடத்துக்குலாம் போனால் வைப்ரேஷன் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு அங்கே நிறையா வெட்டி போட்டிருக்காங்க, அது இல்லாத அவங்க சாப்பிட்ற அந்த விகாரத்துலையும் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்மளை தாக்கும். சரிங்களா? சூக்ஷமமாக நம்மளை வந்துட்டு தாக்கும். அந்த இடத்துலலாம் நம்ம வந்துட்டு ஒயிட் கலர் ரைஸ் நம்மளை சுற்றி ஆத்மா சிவபாபாட்டேருந்து நம்ம ஒயிட் கலர் ரைஸ் நம்ம ஆத்மாவில் பட்டு நம்ம சரீரம் ஃபுல்லாக ஒயிட் கலர் ரைஸால் பாதுகாப்பாக இருக்குது. என்னோடய உடம்பும் பாதுகாப்பாக இருக்குது, என்னோடய மனசும் பாதுகாப்பாக இருக்குது. நம்ம ஒயிட் கலர் ரைஸ் போட்டுக்கிட்டால் வந்துட்டு நம்ம வந்துட்டு பாதுகாப்பாக இருப்போம். சரிங்களா? இதுக்கு தான் நம்ம வந்துட்டு ஒயிட் கலர் ரைஸ் யூஸ் பண்ணுறது. சரிங்களா? ஸோ நீங்கள் டெய்லி லைஃப்பில் எங்கேயாவது வெளியே போனீங்கன்னா இந்த மாதிரி விகாரத்துக்கு பாதுகாக்கவும், உங்கள் ஸ்தூல உடம்பு ஏதாவது டேஞ்சர் அந்த மாதிரி எப்போ வேணாலும் இந்த மாதிரி ஒயிட் கலர் சக்தி வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணி அதை ப்ரொடெக்ஷன் மாதிரி உங்களுக்கு போட்டுக்கலாம். இதுக்கு தான் ஒயிட் கலர் ரைஸ் வச்சுருக்கு. சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு பரந்தாமம் நம்ம எதுக்கு போகிறோம், அடுத்து சூக்ஷ்மவதனம் கண்ணாடி உலகத்தில் நம்ம வந்துட்டு எந்த சக்தி எதுக்கு வாங்குகிறோம், அதனால் என்ன பெனிஃபிட்டு, அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இது ரெண்டோட வித்தியாசம் இதுதான். ஸோ பரந்தாமம் எதுக்கு யூஸ் பண்ணோமோ அதுக்கு தான் யூஸ் பண்ணணும். சூக்ஷ்மவதனம் எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அதுக்கு தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? ஓகே, ஓம் சாந்தி.